ஆத்மநாதன் அவர்களுடைய அந்த தமிழ் இசை, அதற்குள்ளாக வந்து அவர் வாசித்த அந்த வரலாறு, அது வட அமெரிக்க தமிழ்ச் சங்கத்தின் பண்பாட்டின், விழுமியத்தின், அறிவியலின், உயிரியலின் வெற்றி என்று நான் சொல்வேன். வயலின் சென்னையில் எங்க வாசிப்பாங்க? எங்க வாசிக்கிற கருவி அது? சரி, தெரிஞ்சா சரிதான், அங்கதான் வாசிப்பீங்க. ஆனா இப்ப நான் சொல்ல போறது பாருங்க. உழைமான் துப்பின் ஓங்குதினை பெரும்புணத்து கழுதில் காணவன் பிழி மகிழ்ந்து வதிந்தன உரைத்த சந்தி ஊரல் இருங்கதுப்பு ஐந்து விரல் அசைவழி ஆற்ற கைபெயரா ஒலியியல் வார்மையில் உளறினள் கொடிச்சி பெருவரை மருங்கி பாடல். இது வந்து அகநானூற்றுல நூத்தி ரெண்டாவது பாடல். இதனுடைய பொருளை மட்டும் சொல்றேன், நேரம் எனக்கு கிடைக்காதால நான் சொல்றேன். மலையில வேட்டைக்கால சமூகமான குறவன் குரத்தி இரண்டு பேரும் வேளாண்மையும் பார்த்த அந்த புஞ்சை காட்டின் அந்த சிறு பகுதியில் விளைந்த தங்களுடைய மொச்சை, அவரை போன்ற அந்த தானியங்களை, அதாவது கூலங்களை பாதுகாக்க ரெண்டு பேரும் வராங்க. வர வழியில அன்னைக்கும் கள்ளுக்கடை, கணவன் கல்லை குடித்து விட்டு வருகிறான். இரண்டு பேரும் வந்து அந்த மரத்தின் மேல் பரணில் ஏறி கணவன் கல் குடித்த மயக்கத்தில் கண்மூடி கிறங்கி கிடக்கிறான். மூவாயிரம் ஆண்டு காலத்துக்கு முந்தைய நம்முடைய தமிழச்சி குரத்தி அங்கே காவல் காக்க நிற்கிறாள். யானை வருகிறது, யானை வருகிறது. நாம இருந்தால் இன்றைக்கு இருந்தால் ஏங்க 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 என்று கணவனை எழுப்பியிருப்போம். ஆனால் மூவாயிரம் ஆண்டு காலத்துக்கு முந்தைய அந்த குரத்தி, அந்த தமிழச்சி என்ன செய்கிறாள் தெரியுமா? நின்ற இடத்தில் நின்று நகராமல் நடந்து வந்து கொண்டிருந்த யானையை ஒரு குறிஞ்சி பண்பாடி அந்த பாடலை கேட்டு காதால் குடித்த யானை நகராமல் நின்று கண்கள் செருக அந்த குறிஞ்சி பண்ணை கேட்ட மயக்கத்தில் ஒரு அங்குலம் கூட நகராமல் அப்படியே நின்றபடியே தூங்க வைத்தாள் நம் தமிழச்சி. அந்த வரியை தான் நான் படித்தேன். சரி, இது வந்து குறிஞ்சி பண். மருதப்பண். மருதம் என்றால் என்ன?
ம்? ஆ?
மலையும் மலையும் சேர்ந்த.
அந்த இடத்துல மலைவிடுகடாம ஒரு வரி வருது. சித்ரா, உனக்கு தான் பாடம் நடத்திட்டு இருக்கேன். எருது எரி களமர் ஓதையொடு, எருது எரி களமர் ஓதையொடு நல் யாழ் மருதம் பண்ணி. புரியுதா உங்களுக்கு? ஒண்ணுமே இல்லை. ஒரு தாத்தா ஏர் ஓட்டிட்டு இருக்காரு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு நஞ்சையில. பாணன் வருகிறான், உரையில் வைத்த யாழை எடுத்து கொண்டு வருகிறான். நீங்க மயிலாப்பூர்னு சொன்னீங்களே, மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு மருத வயல் வழி நடந்து வருகிறான் பாணன். நம்ம தாத்தா ஏர் ஓட்டிக்கிட்டே பாட்டு பாடுறாரு. பாட்டு பாடுகிற போது கேட்கிறான் அந்த பாணன், அடடா அடடா, ஒரு மருத பண்ணில் இந்த உழவன் என்ன அழகாக ஒரு பாட்டை பாடுகிறான் என்று சொல்லி அவன் உரையிலிருந்து யாழை எடுக்கிறான் ஐயா. மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த யாழை எடுத்து சேற்றிலே ஒரு காலை வைத்துக் கொண்டு, அந்த யாழை மடியில் வைத்துக் கொண்டு, அந்த ஏர் ஓட்டிய நம் தாத்தனுக்கு யாழ் வாசித்தவனையா நம்முடைய தமிழன், நம்முடைய இசை தமிழன். சும்மா இவங்களாம் இங்க வந்து பாடில்ல. ஆத்மநாதனும் டி எல் மகராஜனும் பாடுகிற அந்த மூவாயிரம் ஆண்டு காலத்துக்கு முந்தைய அந்த இசையின் தொடர்ச்சி தான் ஐயா இவர்கள். சரி, பாலை, பாலையில் ஒரு காட்சி பாருங்க. பாலைன்னா என்ன நிலம் தெரியுமா உங்களுக்கு? பாலை, அதுக்கு என்ன ஆங்கிலத்தில் என்ன சொல்லுங்க அமெரிக்காவில்? சத்தமா சொல்லுங்க. தப்பு வர. அந்த பாலையில ஒரு பாணன் யாழை எடுத்துட்டு வரான். அந்த பாலை எப்படி இருக்கும்? தண்ணி கிடைக்காது, தண்ணியே கிடைக்காது. குளம் வத்தி, ஏரி வத்தி, உயிரே கடினமான ஒரு பாதை. அந்த பாதையில் அசோகன் எதற்காக மரம் நட்டான்? நிழலுக்காக மரம் நட்டான். ஆனால் தமிழன் எதற்காக மரம் நட்டான் தெரியுமா? உயிருக்காக மரம் நட்டான். எந்த உயிருக்காக? பாலை வழியிலே போகிறார்களே, அவர்கள் போகிற போது தண்ணீர் கிடைக்காதல்லவா? அப்போது அவர்களுக்கு தண்ணீர் கிடைக்க வேண்டும் என்பதற்காக நெல்லி மரங்களை நட்டவர்கள் நம்முடைய தமிழர்கள். அதில் இருக்கிறது. அதை அவன் சொல்லுகிறான். அது மேலே இறை தேட நகர பார்க்கிறது, அசையவே முடியவில்லை. மரம் கொஞ்சம் நிழல், அந்த பச்சோந்தி அது பசிக்காக ஒரு பூச்சிகளை தேட அசைய பார்க்கிறது. அந்த பசியின் கொடுமையில் அது ஒரு அங்குலம் கூட அசைய முடியாமல் இருக்கிறது என்று சொன்ன புலவன் அடுத்து சொல்லுகிறான், இந்த பாணன் வருகிறான், தண்ணீரை போல இந்த கொஞ்சம் நிழல் கிடைத்திருக்கிறது. இந்த இடத்தில் அமர்ந்து பசியையும் களைப்பையும் மறந்து அதன் பிறகு போகலாம் என்று சொல்லி அந்த பாணனை அமர வைக்கிறான். அமர்ந்தவன் பசி, எந்த உணவும் இல்லை, தண்ணீரும் இல்லை. அவனுக்கு உணவாக, அவனுக்கு தண்ணீராக அவன் யாழை எடுத்து மெல்ல இசைக்கிறான். அந்த இசைக்கிற போது அந்த பசி, அந்த தாகம் இரண்டையும் தீர்ப்பதாக அந்த யாழ் இசை அந்த தமிழனுடைய காதுகளில் போய் அவனை ஆற்றுப்படுத்துகிறது, ஆறுதல் படுத்துகிறது. அந்த நேரத்தில் நகர முடியாத இருந்த அந்த ஓந்தி இருக்கிறது அல்லவா, அது கடகட என்று ஏறுகிறதா. தமிழன் வாசித்த யாழின் இசையை குடித்து ஒரு ஓந்தி அங்கே உயர சுறுசுறுப்பாக பறந்தது என்கின்ற நுட்ப பார்வையின் தமிழ் புலவனுக்கு இருந்ததை அங்கே அவன் அழகாக பதிவு செய்கிறான். சரி, அந்த பந்து எங்க? சீக்கிரம், அப்புறம் என்னுடைய நேரம் வேணும். டிஎல் மகாராஜன் அண்ணன் தான் பேசணும் இதுக்கு. அடிங்க இப்படி நல்ல வேணும். இதுல என்ன ராகம் வருது? ம் சொல்லுங்க. இதுல ஒரு ராகம், அந்த சங்க இலக்கியம் சொல்கிறான், பந்து புடைப்பண்ண. பந்து புடைப்பதை போன்ற அந்த ஒலியை வாங்கி ஒரு தாளம் பிறந்திருக்கிறது. அதற்கு எந்த நாட்டில் இருந்து யார் கொடுத்த தாளம் என்றால் அரபு நாடுகளில் இருந்து வந்த அந்த தேர்களில் கட்டி ஓட்டப்பட்ட அந்த அரபு குதிரைகள் கொடுத்த தாளம் ஐயா நம் ஆதி தாளம். அச்சம் என்பது மடமையடா அஞ்சாமை திராவிடர். என்ன தாளம் அது ஐயா சொல்லலாம்? ஆதி தாளம். நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, ஆதி தாளம். ஆதி போகிய என்று சங்க இலக்கியம் சொல்கிறது ஐயா. குதிரையினுடைய ஓட்டம், அந்த சத்தம் தான் பந்து புடைப்பண்ண போல என்று சொல்லுகிறான். அதைத்தான் ஆதி போகியே என்று சொல்லுகிறான். உங்கள் இசை வரலாறு மூவாயிரம் ஆண்டுகளை தாண்டிய அந்த தமிழ் இசை வரலாற்றை அமெரிக்க மண்ணுக்கு நீங்கள் ஒரு தமிழில் தூய்மையாகவே பாடுகிற மகராஜன் அவர்களையும் நம்முடைய ஐயா அவர்களையும் அழைத்து, ஆத்மநாதன் ஐயாவையும் அழைத்து இங்கே நீங்கள் அந்த இசையை தமிழ் பிள்ளைகளும் குடிக்க வைத்த அந்த அழகுக்கு முதலில் வட அமெரிக்க தமிழ்ச் சங்கத்திற்கும் டாலஸில் உள்ள தமிழ்ச் சங்கத்திற்கும் நான் கைகூப்பி வணக்கம் தெரிவிக்கிறேன்.
இப்போ உங்களுக்கு வந்து சில உண்மைகளை சொல்ல போகிறேன். இதுவரை உங்கள் கருத்தில் அல்லது உங்கள் எண்ணத்தில் இருந்த சில தவறான கருத்துக்களை திருத்த சான்றுகளோடு வந்திருக்கிறேன். தமிழாசிரியர்களும் இருப்பீர்கள், எல்லாருக்குமே இது ஒரு இதாக இருக்கும். முதல்ல ஒன்று போடுங்க. இதுக்கு பேர் என்ன?
கற்றாழை.
ஆ?
கற்றாழை.
சோற்று கற்றாழை என்றும் இதற்கு பெயர். இது பேர்ல நமக்கு ஒரு ஊர் இருக்கு, என்ன? தாழையூர். அது மறுக்கல. நமக்கு ஒரு கண்டம் இருக்கு. ஏன் குமரி கண்டம்? இதுக்கு பேரு கற்றாழை மட்டுமல்ல, இதற்கு பேர் குமரி. தமிழனுடைய எல்லா வீட்டு வாசல்களிலும் சட்டிகளிலோ அல்லது நெகிழி தொட்டிகளிலோ இந்த செடியை வைக்காமல் இல்லை. நான் சீனி வீட்டுக்கு வீட்டிற்கு போகிற போது அங்கே ஒரு கற்றாழை செடியை நான் பார்த்தேன். என்ன சொல்லுது தெரியுமா? நாங்கெல்லாம் இந்த குமரி கண்டத்தில் பெரும்பகுதி தமிழர்களை இழந்துவிட்டு இடம்பெயர்ந்தவர்கள் தானடா என்று அமெரிக்கா சென்றாலும் ஆஸ்திரேலியா சென்றாலும் ஐரோப்பிய நாடுகளுக்கு சென்றாலும் அதை வாசல்ல வைக்கிற பழக்கம் தமிழனுடைய பழக்கம். ஏன்னா வள்ளுவன் சொல்லுகிறான், வள்ளுவன் தமிழனை பற்றியே சொல்லவில்லை என்பார்கள், ஆனால் அவன் தென்புலத்தார் என்று என் தமிழனை குறித்திருக்கிறான். குமரி கண்டத்தில் பெருந்தொகையை இழந்து நாம் இடம்பெயர்ந்தோம் என்பதற்கு புறநானூற்றிலே தென்புலத்தார் இருங்கடன் இருக்கும் பொன்போல் புதல்வர் பெறாதீரும் என்று சொல்லுகிறான். சரிங்களா? ஏன் இந்த கற்றாழை? படிகாரக்கல், ஒரு கற்றாழை செடி, ஒரு தேங்காய், கீழே ஒரு சங்கு. இதை பெரும்பகுதி முற்காலத்தில் கட்டி கொண்டு வந்தார்கள். இன்றைக்கு திருஷ்டி என்ற ஒரு நெகிழி ஒரு விகாரமான முகத்தையும் மிளகாய்களையும் எலுமிச்சை பழத்தைகளையும் வைத்து நம் தமிழ் வரலாற்றை தமிழ்நாடு அழித்துக் கொண்டிருக்கிறது. நீங்களாவது வட அமெரிக்க தமிழ்ச்சங்கமாவது அந்த படிகார கல்லையும் அந்த கற்றாழை செடியில் ஒன்று ரெண்டையும் ஒரு தேங்காயையும் ஒரு சங்கையும் கட்டி தொங்க விடுகிற அந்த மரபை தமிழ் வீட்டின் அடையாளமாக நீங்கள் தொடங்குங்கள். நாங்கள் தமிழர்கள் என்ற அடையாளத்திற்கு. மலேசியாவிற்கு சென்று பார்த்தால் அவர்கள் அங்கே கற்றாழை செடியையும் வைக்கிறார்கள், முருங்கை மரத்தை வைக்கிறார்கள், அதை போல மருதாணி செடியையும் வைக்கிறார்கள். சரி, படிகாரக்கல் எதற்கு தெரியுமா? ஆழி பேரலை வந்து நம்முடைய நன்னீர் குளங்களை எல்லாம் கெடுத்து விட்டால் அந்த கடலால் கெடுக்கப்பட்ட அந்த தண்ணீரை பானையில் வைத்துக் கொண்டு இந்த படிகாரக்கல்லை கொஞ்சம் தீத்தினால் அந்த வண்டலெல்லாம் கீழே போய்விடும். எங்க ஊர் பக்கமெல்லாம் தேத்தாங்கொட்டைன்னு வச்சிருக்காங்க.
இப்போ இவங்க ஊர் பக்கம்னா உடனே தண்ணியை குடிக்க முடியாது, நரம்பு சிலந்தி என்று வந்துவிடும். அந்த வாழ்க்கையிலிருந்து வந்தவர் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டை மட்டுமல்ல உலக தமிழருடைய அரசியலுக்கும் நான் தேத்தாங்கோட்டை தீத்தி தெளிய வைப்பேன் என்பதற்காகத்தான் இங்கே அவரை அழைத்திருக்கிறோம். கற்றாழை எதற்கு? வீட்டில் இருக்கிற எல்லா பொருளையும் கடல் அலை வந்து அள்ளிட்டு போயிடும், சமைக்கவோ சாப்பிடவோ ஒன்றும் கிடைக்காது. அப்போ இந்த கற்றாழை எடுத்து மேலேயும் கீழே சீவிட்டு இதை நறுக்கி நறுக்கி குழந்தைகளுக்கும் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் கொடுத்தோம்னா அவங்க உயிர் பிழைத்து விடுவார்கள் என்பதற்கான ஒரு உணவு தான் ஐயா. அதனால தானே அதற்கு சோற்று கற்றாழை என்று சொன்னார். தேங்காய் எதற்காக? அதை திருவி பால் எடுத்தால் தாய் இல்லாத என்னுடைய குழந்தைகள், ஆழி பேரலையில் பிழைத்த பிள்ளைகளுக்கு அந்த பாலை கொடுத்து உயிரை காப்பாற்றுவதற்காக தொங்க விட்டதுதான் தேங்காய். சங்கு நாம் குமரி முனையில் கடலில் நாம் பெருந்தொகை உறவுகளை இழந்தோம் என்பதற்கான அடையாளம். இத்தகைய ஒரு தமிழ் அடையாளத்தை இன்றைக்கு இழந்து கொண்டிருக்கிறோம் என்பதையும் நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். கோயில்களிலே கலசங்கள் இருக்கின்றன. அந்த கலசங்களிலே என்ன வைக்கிறார்கள்? நெல் இல்லை, வரகு. வரகுதான் சரி. வரகுன்னு சொன்ன அம்மாவுக்கு கை தட்டுங்க. ஏன்னா இப்ப நெல் வைக்கலாம்னா தஞ்சாவூர் மாவட்டம் தான் வைக்கலாம். ஆனா ஒரு தடவை விளைந்து மறு தடவை விதைத்தால் விளையும், பயிரும் விளையும் கதிரும் விளையும். அடுத்த முறை விளைவித்தால் பயிர் விளையும், கதிர் விளையாது. இன்னொரு ஆண்டு கழித்து விளைத்தால் விளையவே விளையாது. அதனுடைய முளைப்புத்தன்மை ஒவ்வொரு தானியங்களுக்கு ஒவ்வொரு ஆண்டுகள் தான். ஆனால் வரகு மட்டும்தான் நீங்கள் எத்தனை ஆண்டுகள் கழித்து விதைத்தாலும் விளைகின்ற ஒரே கூலம் தமிழனுக்கு கிடைத்தது வரகு என்ற வரலாற்றை மறந்து விடாதீர்கள். அதற்கு ஏழு மேல் தோடுகள் இருப்பதாக சொல்கிறார்கள். இன்னும் அமெரிக்காவில் இருக்கிற நீங்கள் இன்னும் ஆய்வு செய்தால் இன்னும் அதனுடைய உண்மைகளை நமக்கு தரலாம். சரி, அது அது போதும் நினைக்கிறேன். இதுக்கு மேல போகணும்னா அதை இன்னொரு படம் போடுங்க. நகர் அப்படின்னா என்ன பேர் சொல்லுங்க ஆங்கிலத்துல? நகர்னா நகர் சிட்டி இல்ல, கல்லுரை பயன்படுத்தி வெளிநாடுகளுக்கு சென்று வணிகம் செய்தவர்கள் நகரத்தார். பூம்புகாரில் எழுநிலை மாடம் வைத்து வாழ்பவர்கள் மீனவர்கள் என்பதற்கு அழியாத சான்று எழுநிலை மாடம் என்ற சொல்லாடல். கண்ணகியும் கோவலனும் அந்த குடியில்தான் வந்தவர்கள். நான்காவது மாடியில் இல்லறம் நடத்துகிறார்கள், ஏழாவது மாடியில் நிலா குடிக்கிறார்கள்.
ஏழு மாடம் கட்டி வாழ்ந்தவன் ஐயா. அதையும் கடலலை வந்து அள்ளி கொண்டு போனதனால் இனி இங்கே வாழக்கூடாது என்று தங்கள் பூர்வ நிலத்தை விட்டு இடம்பெயர்ந்து போய் அந்த கடல் வராமல் தண்ணியே வராத ஒரு நன்னீர் குளங்களை மட்டும் தேடி அமைத்து கொண்ட நகரம்தான் ஐயா காரைக்குடி. அதுக்கு இன்னொன்று போடுங்க, இந்த படிக்கட்டை பாருங்க, அப்படியே சாதாரணமாக தான் கட்டணும். அந்த கடல் அச்சம், இதை தாண்டி காரைக்குடிக்கும் கடல் வந்து விடுமோ என்கின்ற பயத்தில் இவ்வளவு பத்து படி இருபது படி வைத்து கட்டிய வாழ்க்கை அந்த காரைக்குடி வாழ்க்கை. எழுநிலை மாடம் கட்டிய தமிழனுடைய வாழ்க்கை. இது பாலின்னா என்ன சொன்னீங்க? டெசர்ட்னு சொன்னீங்க. தயவு செய்து நம் குழந்தைகளுக்கு நீ அப்படி சொல்லாதீர்கள். பாலை என்றால் இந்த வெப்பாலை மரம் இருக்கு இல்லையா, இது அதிகமாக விளைகிற இடத்திற்கு சொல்றேன்னா, அந்த நெருப்பை எடுக்கிற குரடு இல்லை, அந்த குரடு போல இருக்கும் அந்த வெப்பாலை காய் என்று சொல்லுகிறார். பொருத்தமா இருக்கும். அந்த ஓமை கூட எப்படி இருக்கும்? அப்படியே வாங்க. மலையாளி வைத்திருக்கிறான் ஐயா பாலை காடு என்று. இந்த மரங்கள் அதிகமாக விளைகிற இடத்திற்கு பெயர் தான் பாலை காடு. இதை நீங்கள் ஒரு வட சொல்லை வனம் என்று நீங்கள் சேர்க்கிற போதுதான் நீங்கள் டெசர்ட் என்று சொல்கிறீர்கள். தமிழனுக்கு ஏதையா பாலைவனம்? நாம் சோலைவனத்தில் வாழ்ந்தவர்கள். கோடையில் மட்டும் கொஞ்சம் நிலம் காயும், அதை பாலை என்போம். ஆனால் அந்த கோடையிலும் பச்சையை வைத்திருக்கும் மரம் தான் இந்த பாலை. முல்லை என்றால் முல்லை கொடி அதிகமாக விளைகிற இடம். மருதம் என்றால் மருத மரங்கள் அதிகமாக விளைகிற இடம். குறிஞ்சி என்றால் குறிஞ்சி பூக்கள் அதிகமாக வைத்திருக்கிற இடம். அப்படித்தான் பாலை நிலம் என்றால் இப்போது சொல்லுங்கள், எதனால் பாலை நிலம்?
பாலை அதிகமாக வணிகம்.
இந்த வெப்பாலை என்கின்ற இது சொரியாசுக்கு ரொம்ப சிறந்த மருந்து. இதை நீங்க தேங்காய் எண்ணெயில ரெண்டு மூணு இலையை பறிச்சு போட்டீங்கன்னா அப்படியே கருப்பாயிடும். நீங்க தலையில தேய்ச்சிங்கன்னா முடி உதிராது. இங்க நம்ம அமெரிக்க பெண்களுக்கும் ஒரு மருத்துவம் சொல்லுகிறோம், ஒரு முக்கியமான மரம் உங்களுக்கு சார். அடுத்து இது என்ன, எதுக்கு சொல்லுங்க? சூரசம்ஹாரம். தமிழ் சங்கத்தில் இருந்துக்கிட்டு இனிமே அடுத்த ஆண்டு அரி அறிவுமதி பேசிட்டு போன பிறகு இந்த சொல்லாடல் நிகழ்த்தினீங்கன்னா நாங்கள் எல்லாரும் உங்களை கல்லெடுத்துட்டு அடிப்போம். இல்ல, இதற்கு யாழ்ப்பாணத்தில் என் தமிழன் அங்கே உச்சரிப்பதும் பாலக்காட்டில் மலையாளி உச்சரிப்பதும் சூரன் போர். சூரன் போர். நீங்க சம்ஹாரம், நீங்க யாரோ உள்ள பூந்துருக்கிறாங்க. சரி, அடுத்து இது யாரு? கொடும்பாளூர் மூவர் கோயிலில் இருக்கிற முருகன். இந்த முருகனை முன்மாதிரியாக வைத்து என்னுடைய நூலகத்தில், என்னுடைய மாந்தோப்பில் நான் இந்த முருகனையும் வள்ளியையும் சிலையாக ஆக்கியிருக்கிறேன். முருகன் கோட்டம் அமைத்திருக்கிறேன். இந்த முருகன் சொன்னீங்கல்ல, முருகனுக்கு வாகனம் என்ன?
மயில்.
இதுவும் தப்பா தான் சொல்றீங்க. யாரு?
யானை.
பிணிமுக ஊர்தி என்று சங்க இலக்கிய புலவன் சொல்கிறான். யானையின் மீதுதான் என் முருகன் வந்தான் என்று பதிற்று பத்து பதினோராவது பாடலிலும் சொல்லுகிறது. இதோ மூவர் கோயில் சிலையிலும் அவன் யானை மீது வருகிறது தான் சொல்லுகிறது. என்னையா ஒரு தமிழன், தமிழனுக்கான மூ தலைவன். தமிழில் மூன்று பெயர்கள் தமிழில் சொல்ல வேண்டும் என்றால் முதல் பெயர் ஒரு பெண் பெயர் கொற்றவை. உங்க குழந்தைகளுக்கு பேர் வைங்க கொற்றவை என்று. முதல் தாய் கொற்றவை, அவளுடைய மகன் முருகன், அவளுடைய மனைவி வள்ளி. இந்த மூன்று பெயர் தானே தமிழனுக்கு வரிசைய முதல் மூன்று பெயர்கள். இந்த பேரை வச்சு நம்ம குழந்தை கெட்டு போயிடும். முருகன் சொல்லுங்க. சில பேர் கேட்டேன், பேர் வந்து உச்சரிக்க முடியல, அதை நாங்கள் அந்த ஆங்கிலேயரும் உச்சரிப்பதற்காக மாற்றுகிறேன் என்று சொல்கிறீர்கள். நீங்கள் முருகன் என்று சொல்லி பாருங்கள், அவன் கட்டாயம் சொல்லுவான். கொற்றவை என்று சொல்லி பாருங்கள், அவன் அழகாக சொல்லுவான். நாங்கள் தான் இன்னும் போர்ட்டோனோவோ என்று எழுதணும். ஒவ்வொரு ஊருக்கு அங்கே ஆங்கிலத்தில் உச்சரிப்பு இருந்தது. இன்றைக்கு எல்லாம் மெல்ல மெல்ல மாறுகிற ஒரு அழகு. அடுத்து இது என்ன?
காட்டுமான்.
கலைமான், கடம், தப்பு. சரி, வேத ஆரண்யம் அப்படின்னா தமிழ் என்ன? மறைக்காடு. வேதம் என்றால் மறை, வல்லினர் ஐயனா போட்டு மறை. அப்புறம் ஆரண்யம்னா காடு என்று சொல்கிறீர்கள். இன்று முதல் அதையும் மாற்றிக்கொள்ளுங்கள். வேத ஆரண்யம் என்பதும் தவறு, வல்லினம் போட்டு மறைக்காடு என்று சொல்லுவதும் தவறு. இந்த மறை என்ற மான்கள் அதிகமாக வாழ்கிற இடத்திற்கு பெயர் மறைக்காடு என்று நம்முடைய பக்தி இலக்கியங்கள் வரை பாடப்பட்டிருக்கிறது சங்க இலக்கியத்திலிருந்து. அப்ப இடையினர் ஐயனா போட்டு இதை மறைக்காடு என்று சொன்னாதான் தமிழனுடைய இயற்கை வரலாற்றோடு அந்த ஊருக்கான பெயர் உண்மையாக இருக்குமே தவிர இது வேத ஆரண்யம் என்றோ மறைக்காடு என்றோ சொல்லாதீர்கள், சொல்லாதீர்கள். எவன் சொன்னாலும் அறிவுமதி சொல்லியிருக்கான், அதனால நாங்கள் இந்த பிழையை நீக்குவோம் என்று சொல்லுங்கள். தமிழ்நாடு அரசுக்கு கூட சொல்லுங்கள். அப்புறம் நம்மெல்லாம் குண்டு சட்டியில் குதிரை ஓட்டுறோங்கிறோம். இது என்ன தெரியுமா? என்ன ஒரு சருவம், சருவத்துக்கு மேலே ஒரு சின்ன சருவம், அந்த பெரிய சருவத்தில் தண்ணி கிடக்கு, சின்ன சருவத்தில் ஒரு சின்ன துளை இருக்கு. என்ன அது? மணல்ல ஒரு நேரம் காட்டுற கருவி இருக்கு, அது உங்களுக்கு தெரியும். மணல் கடிகை, மணல் கடிகை, இது புனல் கடிகை. தமிழனுக்கு மன்னர்கள் பாசறையில் இருக்கிற போது அடர்ந்த இருட்டு. அப்பெல்லாம் அடமழை காலம்னா நீங்க அதெல்லாம் அனுபவிச்சிருப்பீங்களா என்னன்னு தெரியல. நான் எழுபத்தஞ்சு வயசுல இருக்கிறதுனால நான் அதை அனுபவிச்சிருக்கிறேன். அது பத்து நாள் இல்லை, ஒரு மாசம் வரைக்கும் எது பகல் எது இரவுன்னு கண்டுபிடிக்க முடியாது. எங்க அத்தை சொல்லுவாங்க, எங்க அஞ்சல் அத்தை, அந்த அடமழை காலத்துலலாம் நாங்கள் பீக்கம்பூவை பார்த்து தான் ஓலை வைப்போம் அப்படிம்பாங்க. அது அந்தியில மலரும் போது அந்தி வந்துடுச்சுன்னு சொல்லுவோம். இந்த எழுநிலை மாடம் சொன்னல, அதுல நாலாவது மாடியில பெண்கள் இருப்பாங்க. அந்த பெண்களுக்கு நேரம் தெரியாது இல்லையா? அப்ப அந்த நேரம் தெரிவதற்காக, இன்னும் கொஞ்ச நேரம் தான், நேரம் தெரிவதற்காக மல்லிகை மொக்கு இருக்கு இல்லையா, அதை கொண்டு வந்து ஒரு தட்டுல இலையை போட்டு அதை வச்சிருவாங்க. அந்த சாயந்தரம் ஆன உடனே இந்த மல்லிகை பூக்கும் இல்லையா, அரும்பு பூக்கும் இல்லையா, பூத்த உடனே அந்த மனம் வந்த உடனே, ஏ அந்தி வந்துடுச்சு விளக்க கொளுத்துங்க என்று சொல்லுவதற்கான கால கடிகாரமாய் முல்லை மொக்குகளை பயன்படுத்திய இனம் ஐயா நம்முடைய இனம். சரி, இதுக்கு பேர் ஆங்கிலத்துல வந்து வாட்டர் கிளாக். Water clock நீங்க இணையத்தில் போய் பாருங்க, உங்களுக்கு அதனுடைய வரலாறு கிரேக்கத்தில் இருக்கிற வரலாறு பதிவாகி இருக்கிறது, அரபு நாடுகளில் இருக்கிற வரலாறு பதிவாகி இருக்கிறது, தமிழனுடைய நெடுநல்வாடையில் இருக்கிற சங்க இலக்கியத்தில் இருக்கிற வரலாற்றை, சங்க இலக்கிய இந்த செய்தியை நாமும் அந்த காலத்தில் கிரேக்கத்தை போல அரபை போல தமிழ்நாட்டிலும் வாட்டர் கிளாக் பயன்படுத்திய இனத்தின் சொந்தக்காரர்கள் நீங்கள். நம்முடைய மன்னனுடைய பாசறையில் கிரேக்க வீரர்கள் காவல் காத்த கதை நம்முடைய வரலாறு. சரிங்களா? எனவே பாலைன்னா என்னன்னு சொல்லுங்க. வெப்பாலை மரம் அதிகமாக விளைகிற இடத்திற்கு பெயர். நகர் என்றால் நம்ம செட்டிநாட்டு மக்கள் கட்டி அந்த உயர்ந்த வீடுகளுக்கு அவர்களுக்கு அதனால்தான் நகரத்தார் என்ற பெயர். இந்த செய்திகளை எல்லாம் உங்களுக்கு
ஐயா பேச பேச கேட்டுக்கிட்டே.